ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், சரத்ருது, கார்த்திகை மாதம் 6ஆம் தேதி 21.11.2024 குருவாரம் வியாழக்கிழமை. ஷஷ்டி திதி 39 நாழிகை வியாபித்திருப்பதால் ஷஷ்டி திதியை இன்றைய ஸ்ராத்த தினமாக அனுஷ்டிக்க வேண்டும். புஷ்ய நட்சத்திரம் 36 நாழிகை இரவு பரியந்தம் வியாபித்திருக்கிறது. மற்றும் சுப்ர என்ற யோகம் 27 நாழிகையும் கரஜா என்ற கரணம் 6 நாழிகையும் வியாபித்திருக்கிறது. சேஷத்தியாஜ்யமானது சில வினாடி துளிகளே உள்ளதால் காலையே தியாஜ்யமானது சென்று விடுகிறது. இன்றைய தினம் ஸ்ராத்த தினமாக ஷஷ்டியும் சுபதினமாகவும் நாம் அறிகிறோம். இன்றைய தினத்தில் சுப காரியங்களை செய்யத்தக்கதாக அமைந்துள்ளது. நாளைய தினத்தின் விசேஷத்தை பார்ப்போம். வணக்கம்.